Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6thலேருந்து 10th standard வரையும் உயிரியல் பயாலஜியில் இருக்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டோட்டலாக 180 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா அதுலேருந்து எந்த கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இதயத்தின் இதயம் என்று அழைக்கப்படுவது எது? இதயத்தின் இதயம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் பி, SA கணு. தாவர உள்ளமைப்பியலின் தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? ஆன்சர் நெகமையா குரோ. எந்த நிகழ்ச்சி முளைக்கும் விதைகளில் நடைபெறவில்லை என்றால் இளம் நாற்றுகள் விதையிலிருந்து வெளிவராது? ஆன்சர் பி, உள்ளீர்த்தல். தாவரத்தில் நீர் மற்றும் கனிமங்களை உறிஞ்சுவது எது? ஆன்சர் வேர்த்தூவிகள். இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியாகும் இடம் எது? ஆன்சர் எலும்பு மஜ்ஜை. பக்கவேர்கள் எதிலிருந்து உருவாகின்றன? ஆன்சர் பெரிசைக்கிள். பாக்டீரியாவை விழுங்கும் செல் எது? ஆன்சர் மோனோசைட்டுகள். மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு நிறமுடைய கணிகங்கள் என்பது என்ன? ஆன்சர் குரோமோபிளாஸ்ட். ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? Answer Robin Hill. செல்லின் ஆற்றல் நாணயமாக கருதப்படுவது எது? ஆன்சர் ஏ, ATP மூலக்கூறு. மைட்டோகாண்ட்ரியாவை முதன் முதலில் 1857ஆம் ஆண்டு வரித்தசை செல்களில் கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் கோலிக்கர். சூரிய ஆற்றலை அதிகம் கவர்ந்திழுக்கும் நிறமி எது? ஆன்சர் பச்சையம் ஏ. சைலம் புளோயத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும் தாவரம் எது? ஆன்சர் ட்ரசீனா. இளம் வேர்களின் நடுவில் காணப்படும் பகுதி எது? ஆன்சர் பித் பகுதி. ஒரு வித்திலை தாவர தண்டுக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் சோளம். இலைகளின் வழியாக நடைபெறும் நீராவி போக்கினை தடுக்க பயன்படுவது எது? ஆன்சர் கியூட்டிகள். இலைகளில் வாயு பரிமாற்றத்திற்கு உதவும் செல்கள் எது? Answer spongy parenchyma. Krebs சுழற்சியின் போது உருவாகும் முதல் பொருள் எது?
ஆன்சர் சிட்ரிக் அமிலம். செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது எது? Answer mitochondria. அட்டையின் சிற்றினத்தின் பெயர் என்ன? ஆன்சர் கிரானுலோசா. மீன்கள், தவளைகள், கால்நடைகள் மற்றும் மனிதனின் இரத்தத்தை உறிஞ்சும் அட்டை வகை எது? ஆன்சர் சாங்கி ஓரஸ். அட்டையில் இரத்தம் உறைந்து போவதை தடுக்க உமிழ்நீரில் உள்ள பொருள் எது? ஆன்சர் ஹிருடின். முயலின் இதயம் எந்த வடிவத்தில் காணப்படுகிறது? ஆன்சர் பேரிக்காய். இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் விவிபேரஸ். ஹைப்பர்டானிக் என்றால் என்ன? ஆன்சர் உயர் உப்பு அடர்வு. சவ்வூடு பரவல் அழுத்தம் எதனால் குறைகிறது? ஆன்சர் சுக்ரோஸ் வெளியேறுவதால். இரத்தத்தில் காணப்படும் பிளாஸ்மாவின் மொத்த அளவு எவ்வளவு? ஆன்சர் 55%. த்ரம்போசைட்டுகள் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் இரத்த தட்டுக்கள். மனித உடலில் அதிக அளவில் காணக்கூடிய இரத்த செல் வகை எது? ஆன்சர் இரத்த வெள்ளை அணுக்கள். வீக்கங்கள் உண்டாகும் போது வேதிப்பொருட்களை சுரக்கும் துகளுடைய செல் எது? ஆன்சர் ஃபேசோஃபில்கள். இரத்த வெள்ளை அணுக்களிலேயே மிக பெரியவை எவை? ஆன்சர் மோனோசைட்டுகள். இரத்தம் உறைதலில் முக்கிய பங்கு வகிப்பது எது? ஆன்சர் இரத்த தட்டுகள். நவீன உடற்செயலியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer William Harvey. பொருத்தமில்லா ஒரு இரத்த வகையினர் ஒருவர் பெறுவதால் அவருக்கு ஏற்படும் பிரச்சனை என்ன? ஆன்சர் இரத்த திரட்சி. வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிள்களுக்கு இடையே அமைந்த முக்கோண வடிவிலான வால்வு எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் மூவிதழ் வால்வு. இதய சுழற்சி எத்தனை வினாடிகளில் முடிவடைகிறது? ஆன்சர் 0.8 வினாடி. மனித உடலின் மிக நீளமான செல் எது? ஆன்சர் நரம்பு செல். கிளியல் செல்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? Answer neuroglia. செல் உடலம் அல்லது பெரிகாரியோன் என்று அழைக்கப்படுவது எது?
ஆன்சர் சைட்டான். ஆக்சானின் மேற்புறம் ஒரு பாதுகாப்பான உறையால் போர்த்தப்பட்டுள்ளது. இவ்வுறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மயலின் உறை. ஒவ்வொரு நியூரானும் ஒரு வினாடி நேரத்தில் எத்தனை நரம்பு தூண்டல்களை கடத்தக்கூடியவை? ஆன்சர் 1000. உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் மையம் எது? ஆன்சர் மூளை. மூளையின் நடுப்புற மென்மையான சிலந்தி வலை போன்ற சவ்வு படலம் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் அரக்னாய்டு உறை. உணர்வு மற்றும் இயக்க தூண்டலை கடத்தும் முக்கியமான கடத்து மையமாக செயல்படுவது எது? ஆன்சர் தலாமஸ். சுவாச மற்றும் உறக்க சுழற்சியினை கட்டுப்படுத்துவது எது? ஆன்சர் பான்ஸ். தண்டுவடத்தில் இருந்து உருவாகும் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 31 இணைகள். ரான்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் எது? ஆன்சர் ஆக்சான்கள். நரம்பு மண்டலத்தின் துணை செல்களாக செயல்படுபவை எவை? ஆன்சர் நியூரோக்ளியா. ஸ்வான் செல்கள் உறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நியூரிலெம்மா. நரம்பு தூண்டல்களை கடத்தும் வேதிப்பொருள் எது? Answer acetyl choline. பெருமூளையில் காணப்படும் பள்ளங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சல்சி. உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது எது? ஆன்சர் ஹைப்போதலாமஸ். இயற்கை ஆக்சின்களுக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் பி இன்டோல் 3 அசிட்டிக் அமிலம். கருவுறுதல் நடைபெறாமலேயே விதையில்லா கனிகள் உருவாதல் நிகழ்வு எவ்வாறு தூண்டப்படுகிறது? ஆன்சர் ஆக்சின்கள் தெளிப்பதன் மூலம். சைட்டோகைனின் ஹார்மோன் அதிகமாக காணப்படுவது எதில்? ஆன்சர் இளநீரில். அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன்கள் எது? ஆன்சர் ஜிப்ரலின்கள். செயற்கை ஆக்சான்களுக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் 2,4 டைக்ளோரோபினாக்சி அசிட்டிக் அமிலம். நெல் பயிரில் பகானை நோய் அல்லது கோமாளித்தன நோயை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் குருசோவா. இரு பண்பு கலப்பின் புறத்தோற்ற விகிதம் என்ன? ஆன்சர் 9:3:3:1. ஓரில தாவரங்களுக்கு உதாரணம் எது? ஆன்சர் வெள்ளரி.
உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்க பயன்படுவது எது? ஆன்சர் ஜிப்ரலின்கள். கனிகள் பழுப்பதை ஊக்குவிக்கும் ஹார்மோன் எது? Answer ethylene. பெரியவர்களில் வளர்ச்சி ஹார்மோன் அதிகமாக சுரப்பதால் ஏற்படும் நோய் ஏது? Answer acromegaly. காலத்தூதுவர்கள் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் எது? Answer melatonin. Thyroid சுரப்பியின் இரண்டு கதுப்புகளும் எந்த மெல்லிய திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இந்துமஸ். ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது எது? Answer thyroid hormone. ஒவ்வொரு நாளும் தைராய்டு சுரப்பியானது தைராக்சினை சுரக்க தேவைப்படும் அயோடின் அளவு என்ன? ஆன்சர் 120 μg. இமயமலை பகுதிகளின் பெரும்பான்மையான மக்களிடம் காணப்படும் நோய் ஏது? ஆன்சர் எளிய காய்டர். குழந்தைகளில் குறைவான தைராய்டு ஹார்மோன் சுரப்பால் ஏற்படும் நிலை ஏது? Answer cretinism. Alpha மற்றும் பீட்டா செல்கள் எங்கு காணப்படுகின்றன? ஆன்சர் லாங்கர்ஹான் திட்டுலா. சிறுநீர் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேற்றுவதால் ஏற்படும் நோய் எது? ஆன்சர் கிளைகோசூரியா. சண்டை ஹார்மோன் மற்றும் பறக்கும் ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் அட்ரினலின். மரபியலின் அடிப்படை தத்துவங்களை தனது சோதனைகள் மூலம் கண்டுபிடித்தவர் யார்? Answer Gregor Johann Mendel. Mendel எத்தனை வகைக்குட்பட்ட எத்தனை தாவரங்களை தனது சோதனைகளுக்கு உட்படுத்தினார்? ஆன்சர் 34 வகைக்குட்பட்ட 10,000 தாவரங்களை. ஒரு பண்பு கலப்பில் தோன்றிய குட்டை தாவரங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 277. ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை புறத்தோற்றம் எவ்வாறு அழைக்கப்படுது? Answer phenotype. தாவரங்களில் ஜீனாக்கம் என்பது ஏது? Answer genotype. ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம் என்ன? ஆன்சர் 1:2:1. ஒரு பண்பின் இருவேறுபட்ட நிலைகளுக்கான காரணிகள் நடைபெறும்போது மறைக்கப்படும் பண்பு ஏது? ஆன்சர் ஒடுங்கு பண்பு. புன்னட் கட்டத்தை உருவாக்கியவர் யார்? Answer RC Punnett. கதிர்வால் anaemia நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு எந்த நோய் வராது? Answer malaria. செல்லின் மாஸ்டர் மூலக்கூறு என அழைக்கப்படுவது எது? Answer DNA.
RRYYயின் புறத்தோற்ற விகிதம் புறத்தோற்றம் எது? ஆன்சர் பச்சை உருண்டை. மனித உடலின் ஒவ்வொரு செல்லின் உட்கருவிலும் மெல்லிய நூல் போன்ற அமைப்புகள் காணப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் குரோமோசோம்கள். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வால்டேயர். ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் அமைந்துள்ள பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer locus. குரோமோசோமின் இறுதி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer telomere. We வடிவ குரோமோசோம் எது? Answer metacentric. ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் இடியோகிராம். ஒரு சர்க்கரை மூலக்கூறு என்பது என்ன? ஆன்சர் டி ஆக்சிரைபோஸ் சர்க்கரை. டிஎன்ஏவின் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் எந்த அளவிலானது? ஆன்சர் 34 ஆம்ஸ்ட்ராங். டிஎன்ஏவின் சிறிய பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஒகசாகி துண்டுகள். டவுன் நோய் கூட்டு அறிகுறி முதன் முதலில் எந்த மருத்துவரால் அடையாளம் காணப்பட்டது? ஆன்சர் லாங்டன் டவுன் என்பவரால். மனிதனில் 17வது குரோமோசோம் எது? Answer submetacentric. காற்று உட்புகும் மற்றொரு குடுவையில் இறந்த ஈஸ்டுகளில் இருந்து புதிய உயிரினங்கள் தோன்றுகின்றன என்பதை நிரூபித்தவர் யார்? Answer Louis Pasteur. தொல்லுயிரியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Leonardo da Vinci. உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் யார்? Answer Ernst Haeckel. சுமார் 85% புற்றுநோய்கள் எந்த வகையை சேர்ந்தவை? Answer carcinoma. Jurassic காலத்தில் வாழ்ந்த முதற்கால பறவை போன்ற உயிரினம் ஏது? ஆன்சர் ஆர்கியாப்டெரிக்ஸ். லாமார்க்கியத்தின் கோட்பாடுகள் பிலாசபிக் ஜீவாலஜிக் என்ற நூலில் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1809. சார்லஸ் டார்வின் எத்தனை ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டார்? ஆன்சர் 20 ஆண்டுகள். தொல் தாவரவியல் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து உருவானது?
ஆன்சர் கிரேக்கம். அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவது எது? ஆன்சர் இன்சொல் வேறுபாடு. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பீர்பால் சஹனி. எலும்புகளும் மரக்கட்டைகளும் எதன் மூலம் படிவமாகிறது? ஆன்சர் கல்லாதல். காஸ்மிக் தோற்றம் என்ற கோட்பாட்டின்படி உயிரின அலகாகும் எது? ஆன்சர் ஸ்போர்கள். வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? Answer JW Hasberger. செவ்வாய் கிரகத்தில் எது இருப்பதாக கருதப்படுகிறது? Answer bacteria. மருந்துக்கு அடிமையாதலில் இருந்து ஒருவரை மீட்கும் சிகிச்சையின் முதல் கட்டம் எது? ஆன்சர் நச்சு நீக்குதல். புகையிலைகளில் இருக்கும் நச்சு பொருள் எது? Answer nicotine. புகையிலை எதிர்ப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் 2004. உலக புகையிலை எதிர்ப்பு நாள் எது? ஆன்சர் மே 1. பீட்டா செல்கள் அழிவதன் காரணமாக ஏற்படும் நோய் எது? Answer hyper glycaemia. இதய தசைகளுக்கு குறைவான இரத்த ஓட்டம் செல்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் இஸ்கிமியா. புற்றுநோய் என்ற சொல்லுக்கு லத்தீன் மொழியில் என்ன பொருள்? ஆன்சர் நண்டு. HIV virus எந்த செல்களில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது? Answer lymphocyte. இந்தியாவில் HIV ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுனிதி சாலமோன். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. சிப்கோ என்னும் வார்த்தைக்குரிய பொருள் என்ன? ஆன்சர் தழுவுதல். எந்த பெயரில் மரக்கன்றுகள் நடுவதால் இயற்கையான காடுகள் அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும்? ஆன்சர் வன மகோத்சவம். இந்தியாவில் முதல் தேசிய பூங்கா ஜிம்கார்பெட் தேசிய பூங்கா எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் 1936. இந்தியாவில் முதல் தேசிய பூங்கா எது? ஆன்சர் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் டெராடூன். Methane 75%, hydrogen sulphide, carbon dioxide மற்றும் ஹைட்ரஜன் சேர்ந்த கலவை எது? ஆன்சர் உயிரிவாயு. உயிரிவாயு பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கோபர் கேஸ். கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரின் வேகமான இடப்பெயர்ச்சிகளால் ஏற்படும் ஆற்றல் ஓத ஆற்றல்.
இந்த வீடியோவில் வந்து சயின்ஸில் உயிரியல் பயாலஜியில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.